இது சிந்தனைக்கான பதிவு, கேளுங்க. அமெரிக்க அதிபராக ஜான் கென்னடி இருந்தபோது வெள்ளை மாளிகையில் மாணவர்களை தினமும் சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் பார்வையாளர்களின் மத்தியில் பளிச்சென்று ஒரு மாணவர் ஜான் கென்னடியின் பார்வையை ஈர்க்கவே அந்த மாணவரை அழைத்து, நீ எதிர்காலத்தில் என்னவாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த மாணவனோ, இன்று நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் நாளை நான் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய லட்சியம் என்றான் அந்த மாணவன். அதை கேட்டதும் ஜான் கென்னடி தன்னுடைய புருவத்தை உயர்த்தி பார்த்துவிட்டு அந்த மாணவனை வெகுவாக பாராட்டினார். பிற்காலத்தில் அவருடைய லட்சியத்தை போலவே அந்த நாட்டிற்கு அதிபராக வந்தார். அவர்தான் அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன். இந்த செய்தி எதற்காக சொல்லப்பட்டது என்றால், எண்ணம் உயர்வானால் எல்லாம் உயர்வாகும் என்பதற்காக சொல்லப்பட்டதுதான் இந்த செய்தி. நன்றி.